ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் ஃபேமிலி, எலி கப்பல்ஸ்.
உனக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
வெளியில தம்ப்நெயில பார்த்தோன்னே என்னடா அடுத்து ஃபங்க்ஷன், எதுக்கு இந்த ஃபங்க்ஷன், யாருக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி நிறைய யோசிப்பீங்க. நம்ம வீட்டில் நில வைக்கிறதுக்கு அப்புறம் நடக்க போகிற ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் தான் இது. ஸோ அதுக்கு தான் இப்போ ஷாப்பிங் நம்ம போக போகிறோம். நிறைய பேருக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
ஓ ட்ரெஸ்ஸு,
எஸ், அப்புறம் வந்து ஷாப்பிங், கோல்டு சில்வர் ஷாப்பிங் பண்ண போகிறோம்.
ஓ எல்லாமே வா.
ஸோ அதை எல்லாமே நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே
போலாம். லா லா லா. இந்த ட்ரெஸ் அவ்வளோ பேர் கேட்டீங்க இந்த ட்ரெஸ்ஸை. பட் ஆனால் நம்மக்கிட்ட இந்த ட்ரெஸ் அவைலபிள் இல்லை. இது ஃபீடிங் டாப்பு. ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஜிப் இருக்கும். ஃபீடிங் டாப்பு, நான் ஃபீடிங் இருக்குது. இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது ப்ரமோஷனுக்கு வந்ததான் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னடா லட்சு, நல்லா இருக்கு.
ஆமாம்,
இதான் என்னோட அவுட்ஃபிட்டு. லட்சோட அவுட்ஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பனியனும் ஒரு பேண்டும் போட்டிருக்கா. அப்படி
நான் சிம்பிளாக கிளம்பி போனால் போதுங்க எனக்கு.
தம்பி ஸ்கூல் கூட போகிறது அப்படியே கிளம்பிட்டாரு.
அப்படியே ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு வந்தாக்கல அப்படியே இருக்கேன், அப்படியே போட்டிருக்கேன். சரி, எதுக்கு மாற்றிக்கிட்டு, நான் தானே துவைக்கணும், மிஸ் நான் துவைக்கிது.
ஓகே தான்.
ஆமாம், ஸோ வாங்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு என்ன போகலாம்?
இப்போ வந்து தம்பியை போய் பார்க்கணும். First dress.
இல்லை, ஃபஸ்ட்டு நீ போயிட்டு ஜுவல்ஸ் கடைக்கு தான் ஃபஸ்ட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே, அங்கேயே லேட் ஆயிரும்.
அங்கே எடுத்துட்டு, ஆமாம், அங்கே உடனே டக்கு டக்குன்னு என்னென்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு,
எப்பயுமே அவசரப்படக்கூடாது. ஒரு இடத்துக்கு போனால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆமாம் ஆமாம், அங்கே முடிச்சுட்டு அப்படியே நம்ம உடனே வந்து ட்ரெஸ் எடுக்க போகணும். ட்ரெஸ் எடுக்க தான் ரொம்ப அவ்வளோ பேருக்கு ட்ரெஸ் எடுக்கணும்ல, கொஞ்சம் டைம் ஆகும்ல. ஆமாம், ஐயால் கொஞ்சம் பொறுமையாகவே ட்ரெஸ் எடுத்துகிட்டு இல்லையே,
எனக்கு வேறு பட்டு சேலை எடுக்கணும். ஆமாம்,
இது வேறயா?
எனக்கு ஒரு சேலை மட்டும் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது.
பார்ப்போம்.
பார்ப்போம், அங்கே போய் பார்த்துட்டு கம்மியாக ஒரு 700
வாங்கினா விற்கிற மாதிரி வாங்கணும். நீ வாங்குறது விற்கவே முடியாத மாதிரி தான் வாங்குற.
இல்லை ஒரு 700 அப்படிலாட்டி 1000க்குள்ளே எடுக்கலாம்னு பார்த்தேன் சேலை.
நான் எடுக்க விட மாட்டேன்.
ப்ளீஸ்மா.
பாப்போம், நீ வாங்கி நீ கட்டக்கூடாதுப்பா, உன்னிட்ட இருந்து பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம், சேல்ஸ் அதான் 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 சேல்ஸ் பண்ணுற மாதிரியே நம்ம வாங்கிடுவோம் என்ன, சரியா?
அந்த மாதிரி வேணா பாரு. ஆ சரி,
சேல்ஸ் பண்ணுற மாதிரியே நல்லா குவாலிட்டியான சாரியாக பார்த்துருவோம். ஏன்னா மோஸ்ட்லி ஷாப்பில் விற்கிற சாரீ வந்து இப்போ நான் கெட்டிட்டேன்னா அது கண்டிப்பாக எப்படியுமே நாங்கள் தேடிடுவோம்.
குவாலிட்டியான சரி,
இந்த சாரீ எங்கே இருக்குது, எங்கே ஹோல்சேலில் கிடைக்குங்கிற வரைக்கும் நாங்கள் விசாரிச்சிருவோம் நான் கெட்டுற சாரியை. அதனால போய் பார்ப்போம் எது நல்லா இருக்குது, எது புது மாடல் ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ அந்த சாரீ எடுப்போம்.
ஓகே
எடுத்துட்டு இந்த சாரியை வந்து அப்படியே நம்ம வந்து
சரி. இப்போ நம்ம போகலாமா? சாரி எல்லாம் அப்புறம் போகலாமா?
போகலாம், வாங்க போகலாம். என் பையனுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
போய் டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பு.
ஹேண்ட்பேக் எடுத்து வச்சுக்கலாம், எடுத்து வச்சுக்கிறேன்.
எதுக்கு எடுத்து வச்சுக்க, அப்படியே ஹேண்ட்பேக்கில் லட்ச லட்சமாக பணம் வச்சிருக்க. என் பர்ஸே எடுத்து வை தயவு செஞ்சு.
உன் பர்ஸ் எடு.
எந்திரிச்சு வந்து ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு இருக்காரு. ஐயாவுக்கு சளி பிடிச்சிருச்சா?
எதுக்கு பிடிச்சிருச்சுனே தெரியல, திடீர்னு பிடிச்சிருச்சு.
மூக்கடைப்பா?
என்னப்பா கையை எடுத்துட்டு காட்டுங்கப்பா. கையை எடுக்க மாட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது என்ன
ஆத்தாடி,
விளாண்டுட்டு இருக்காரு. இப்போதான் எந்திச்சு வந்தான், விளாண்டுட்டு இருக்காரு ஐயா. தசுக்குட்டி
ஒரு ட்ரெஸ் இப்படி ஊர்ல போட்டு அப்படி மேலே ஓட்டியா
தசுக்குட்டி
ஊர்ல இருந்து கொண்டு வந்தது அப்படியே தூக்கி.
இத்தனை ஒரு வாரம்.
போலாமா?
என்னடா வண்டி முறுக்க சொன்னா குண்டி முறுக்கு.
அதெல்லாம் போட்டோம் முருக தச்சா. இங்க பாரு, உங்க அம்மா வீடியோ எடுக்கிறா பாரு. பின்னாடி போகணுமா?
என் பிள்ளை பின்னாடி வரணுமா? தர்ஷா அம்மாவால உட்கார முடியாது. இவன் வந்தாலே இதான் இங்க முன்னாடியே உட்கார மாட்டான்.
அது நீ வந்தா
அதான் நான் வந்தா, ஏன்னா பின்னாடி அம்மா உட்காந்துருக்கா, அதனால அவ கூட உட்காந்துட்டு வரணும். தலை குளிச்சேன், நல்லா காஞ்சிரும் இந்த காத்து. கேக்கும் கேக்கும், அதனாலதான் இது பண்ணி வச்சு நான் இது எடுத்தாங்க.
நல்லா இருக்குது.
என்னம்மா
உனக்கு என்னமாடா தர்ஷா? தர்ஷா உனக்கு
இது நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றேன். பத்து
பூரா பொறுமையா எடுங்க, ஒன்றும் அவசரம்.
வேணாம். என்னது ஹர்ஷா அது காட்டு? யாரு? நூக்கு ஆல்ரெடி கொடுத்தது வீட்டுல இருக்குல்ல.
தர்ஷனுக்கு வந்து ஷர்ட் எடுக்க போகிறோம். ஜிகு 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 இந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டோம், நல்லா இருக்காது. டீசெண்டாக எடுக்கணும். சரி தம்பிக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
இது வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்.
டீசெண்டாக எடு பிள்ளைக்கு அழகா.
அது என்ன பாடம்?
தர்ஷா உனக்கு ட்ரெஸ்ஸு பொம்மைலாம் இங்கே கிடையாது.
நீ உட்காந்துக்கோ, உனக்கு சைஸ் மட்டும் தான் ஓகேவா?
உனக்கு ட்ரெஸ்ஸு தான் எடுக்க வந்திருக்கோம். சைஸ் கரெக்டாக தான் இருக்கும். இல்லை
நல்லா இருக்கு. இந்த கலர் ஆல்ரெடி இருக்குன்னு
அந்த மஞ்சள் கலர் பாரு, நல்லா இருக்கு.
இதான்
மஞ்சள் நல்லா இருக்கும் தம்பிக்கு. இந்த அவன் இல்லாத கலர், டபுள் கலரு இல்லை, அவனுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. போட்டு பார்க்கணும்.
யாருக்கு இது?
தர்ஷனுக்கு.
இது அடுத்த இது இருக்காது. அது சின்ன
கம்மி சைஸ்
ஆஹா, அவனுக்கு வேற எடுப்போம்.
சைஸ்.
ரித்துக்கு
போட வேணாம்.
டெடி பேர் வச்சு ஷர்ட் எனக்கு.
ஆமாம் உனக்கு
தர்ஷனுக்கு. இந்த எங்க அப்பா பாம்பு தோல் மாதிரி எடுத்துருக்காரு சட்டையை.
இது கரெக்டாக இருக்கணும். என்னம்மா என்னம்மா
இது ஒரு இன்ச்சு பெருசா இருக்கும். உன் ட்ரெஸ்ஸை காட்டுப்பா.
அப்போ நீ
அவங்க பேரனுக்கு வாங்கியிருக்கான். நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன நல்லா எங்கேயும் அதுதான்.
நாங்க எடுக்கிற ட்ரெஸ் தான் நல்லா இருக்கும் பாரு.
மாமா எடுக்குது எடுக்குது லூசு. நீ ஒரு ஆளு.
நல்லாவே இல்லை. தர்ஷா
அவன் விளாண்டுட்டு தான் இருக்கான்.
என்ன பண்றீங்க?
இந்த சைஸ் ஓகேவா பாருங்க.
ஆ
இதுல மூணாம் நம்பர் வேணும்.
ஆ ஓகே.
இந்த கிட்டி பை மூணாம் நம்பர் வேணும்.
யாருக்கு தெரியும்?
இது காட்டன்
மூணு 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 வேணுமா? கொடுங்க.
Size okay.
இந்த மாதிரி வச்சுக்காங்க.
வேண்டாம்.
இதுவும் பிங்க்.
டேய் தர்ஷன், மகி தர்ஷன்.
இது பனியன்.
இப்ப நீ செலக்ட் பண்ணிட்டப்பா.
எப்போதும் எங்கேயாவது வெளில போனால் உடனே வந்து என்ன சாப்பிடும்? இல்லை போதும் பாப்கார்ன். என்ன பார்த்தீங்கிற? எங்கள் அப்பா மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க. எங்கள் தாத்தா மாதிரி, உங்கள் தாத்தா மாதிரி உட்கார்றான். உங்கள் தாத்தா மாதிரி உட்காரு.
உட்காந்துக்கானே.
இந்த இப்படி தான் எங்கள் அப்பா உட்காருவாரு. உடனே சொன்னோடனே மாற்றிட்டான் பாரு. சாப்பிடு சாப்பிடு. ஸோ இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். என்ன ட்ரெஸ் எடுத்தோன்னு யாருக்குமே தெரியாது. என்ன வாங்கணும் சுத்தமாக என்ன இது ஒட்டின நகம் தானடா
என் நகம் உடஞ்சிருச்சு. ஒட்டுறது என் ஒரிஜினல் நகம்.
காட்டு. சரி எடு, என்ன வாங்கியிருக்கீங்களா எடுங்க.
நகம் வேணும் வாங்கி.
நகை வளர்ந்துரும் காமி. விளையாட போடணும் காமிப்பா. அதுக்கு தான் அவசரப்பட்டு முடியாது. காட்டு. முறப்பெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோ.
நம்ம வந்து தேடினது வந்து வேலு, பட் வேல் இல்லை, பட் சிவன் கிடைச்சிட்டார்.
வேல் காப் கிடைக்கல. பூ அது பூ
அது என்னது பூவா? நீ என்னடா இதுல ஏதோ விழுந்த மாதிரி இருந்துச்சு.
இது நல்லா இருக்கும்.
இது வந்து சிவனோட அந்த உடுக்கை, அந்த இது வந்து இந்த இப்படி மாற்றுறதுதான்.
வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
இவனுக்கு வந்து சிவன் அமைஞ்சிருச்சு ரித்துக்கு, யுவன் ரித்விக்கு. அவன் பேரும் சிவன் இந்த சம்திங் பேர் தான். அதனால உனக்கு வந்து உடுக்கையோட சிவன் இது அமைஞ்சிருச்சு. ட்ரெஸ்ஸு காமிச்சிடலாமாடா?
நம்ம காட்டு வேற ட்ரெஸ்ஸை தான் நான் காமிச்சேன் வீடியோலேயே.
தர்ஷனுக்கு காமிச்ச ட்ரெஸ்ஸே எடுத்தாச்சு. தர்ஷன் சும்மா நார்மலாக எடுத்தோம். எப்பயுமே போவோம், அவனுக்கு எடுக்கலைன்னா அவன் எப்படியும் கேட்பான் புள்ள. அதனால என் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு. நல்லா இருக்கா ட்ரெஸ்? இங்கே பாருங்க.
ம்
அடுத்து வந்து ரித்துக்கு பிங்க் கலர், my favourite.
டவுசர்
அழகா இருக்கும் டவுசர். ஆமாம், பிங்க் கலர் டவுசர். இங்கே பாரு, நாளைக்கு எதை போடுறான்னு தெரியல.
நல்லா இருக்கும்.
சரி, பட் நம்ம வாங்கி கொடுக்கறது நாளை கழிச்சு.
நாளைக்கா?
சாரி, சரி, தெரியும் எது நாளை கழிச்சு எதை போடுறான்னு தெரியல. மேபி அவங்க அம்மாச்சியும் வாங்கிட்டு வருவாங்கடா.
அப்படியா?
ஆமாம், அதனால இதை கொடுத்துருவோம். இதை மொட்டை அடிச்சுட்டு எதை போட்டாலும் ஓகே தான். நம்ம வந்து கொடுக்க வேண்டிய கடமை கொடுத்துடலாம். Okay okay. So வந்து இதுதான் இன்னைக்கு வாங்கியிருக்கிறோம் நம்ம. அடுத்து வந்து சாரீ வந்து எடுக்கவே இல்லை. ஏன்னா என் பையன் வந்து எப்படின்னா கடைக்கு போனதும் உம்பா வேணும் உம்பா வேணும்னு அழ ஆரம்பிச்சிட்டான்.
ரொம்ப வேணும்.
அதனால நம்ம சேலை எடுக்கலாம். நான் அந்த ஐடியால தான் போனேன். ஏதாவது எடுப்போம், சாரீ ஏதாவது எடுப்போம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் எடுக்க முடியல, எனக்கே முடியல.
வெளில போயிட்டு வந்தால் செம்ம டயர்டாயிருது. என்ன
எப்படிதான் காரில் அவ்வளோ தூரம் வரப்போறேனோ ஐயோன்னு இருக்கு எனக்கு. அப்போ எங்கே மொட்டை போடுறோங்கிறது வந்து சஸ்பென்ஸ், சர்ப்ரைஸ்.
சரி பார்க்கலாம்.
நாங்களே எதிர்பார்க்காத இடம்.
சொந்தம் இங்கே இல்லை, அவங்க அம்மாவோட குலதெய்வம் கோயில் இல்லை,
முருகர் கோயிலும் இல்லை,
எந்த கோயிலும் இல்லை. ஆனால் ஒரு புதுசாக நான் இது லைஃப்லேயே நான் போகாத இடம், அந்த இடத்துக்கு நிறைய தடவை போகணும்னு பார்த்தோம்.
ஆனா ஒரு கோயில். நானுமே
ஸோ அது ஒரு விஷயம். அது எப்படின்னா அதன் ரீதியாக போகாமல் ஒரு கடவுளாக ஒரு சாமியாக நினச்சி போகும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது.
ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமாக இருக்கிறது.
பல வருஷம் ஆச்சு நான் பிறந்து இன்னைக்கு வரைக்கும்
நான் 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 சொல்லட்டுமா, பல வருஷங்கிறத விட எங்க சைடு பாத்தீங்கன்னா எங்க தாத்தா, எங்க அப்பாவோட அப்பா அந்த அந்த கோயிலுக்கு போய் மொட்டை போட்டிருக்காரு.
மொட்டை போட்டிருக்காரு.
எப்பனா எனக்கு அடுத்து ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா சம்திங் சொல்லி ஒரு நேத்தி, அதை சொல்ல மாட்டேன், சொன்னா கண்டுபிடிச்சிடுங்க, வச்சு எங்க தாத்தா மொட்டை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கும் மகன் பிறந்து, அவங்களுக்கும் எங்க தாத்தாவுக்கும் பேரம்பேத்திலாம் பிறந்து, அவரோட பூட்டன் என்னோட மாப்ப என்னோட மருமகன் போனான். என் அம்மல அழகு, என் தங்கத்துக்கு சளி பிடிச்சிருக்கும். நாங்கள் கூலிங் ஜூஸ் வாங்கி குடிப்போம். தர்ஷா இங்க பாருங்க, தர்ஷன் வந்து இன்னைக்கு ஸ்கூல்ல காமிச்சது வந்து நான் உங்களுக்கு காமிச்சது. இன்னைக்கு வந்து ஜங்கிள் டே. தம்பி வந்து என்ன ட்ரெஸ் போட்டு போனான்னா, இன்னைக்கு வந்து என்ன போட்டு போனா,
பிறந்த நாள் ட்ரெஸ் இல்லை, ராஜா ட்ரெஸ்.
பிறந்த நாள் ட்ரெஸ் இல்ல இது. அது வந்து இந்த இருக்கு பாருங்க, ஜங்கிள் தீம் ஸ்கூல்ல. யாரு
தர்சனுக்கு ரொம்ப பிடிச்ச டே இன்னைக்கு. என்னடா தர்சா, இன்னைக்கு ரொம்ப பிடிச்சது தானே?
இங்க பாருங்க வீடியோ.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அவங்க ஸ்கூலில் நடந்துச்சு, அந்த மங்கி வேஷம் போட்டிருந்தானே
இரு, அவன் போட்டோ இருந்தா காட்டுறேன், காமிச்சு முடிச்சுப்போம். இந்த இதுல இருக்கா பாருங்க தர்ஷன். எங்க இருக்கா தர்ஷன், எங்க இருக்க காட்டு.
அந்த இருக்கேன், இது வேற அந்த இருக்கேன். மேலே ஏதோ கையில் ஏதோ வச்சுருக்கேன், என்னது மங்கி மாஸ்க் வச்சுருக்கானா?
மங்கி மங்கி மாஸ்க்கு. இது அடுத்து ஏதாவது போட்டோ இருக்கான்னு பாக்கேன். அவங்களுக்கு பிடிச்ச அனிமல்ஸ் வச்சுக்கணும். தம்பி ஜீப்ரா வச்சிருக்கான்.
அவன் பார்க்க விட மாட்டான் நம்மள. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். எந்த கோயிலில் போய் மொட்டை போடுறோம் அப்படிங்கிறத வந்து அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம்.
மூணே மூணு பிள்ளைங்க மட்டும்தான் ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்களா?
சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும், சரிங்களா?
ஏ தர்ஷன் தான் அந்த மங்கிக்கு கலரே அடிச்சிருக்கான்.
அப்படியா?
அழகா அடிச்சிருக்கான்.
சூப்பர்.
ஆனா ஸ்கூல்லலாம் நல்லா இருக்காடா நீ, சேட்டை பண்ணாம.
ஸோ ஓகே,
இரு தம்பியோட ஒரே ஒரு போட்டோ காமிச்சிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
இது தம்பியே கலர் பண்ணது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நிறைய கமெண்ட்ல. இந்த ட்ரெஸ் தான். இந்த ட்ரெஸ் வந்து தர்ஷனோட பர்த்டேக்கு வந்து அக்கா மச்சான் வாங்கி கொடுத்தது, ராம்யோகா மகிழன் வாங்கி கொடுத்தது. என்னடா அண்ணன் வாங்கி கொடுத்ததுல ட்ரெஸ்ஸு, அதான் எனக்கு ஸ்கூல் போட்டு போயிருக்கேன். ஸோ இதான் இன்னைக்கு வந்து அவ்வளோதான். ஸோ வீடியோ வந்து ஓரளவுக்கு தான் போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கு என்ன வீடியோ எடுக்க போறேன்னு எனக்கு தெரியவில்லை. ஸோ அதனால சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவே இப்போ உடனே போஸ்ட் பண்ணிடுவேன். 7 மணிக்கு வருதா 8 மணிக்கு வருதான்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் போஸ்ட் பண்ணிடுவேன்.
போஸ்ட் பண்ணிருங்க உடனே.
போதோ போலையோ நம்ம போஸ்ட் பண்ணிடலாம்.
சரி, ஆமாம்,
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.